செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம். செவிகொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச் சோலையில் பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா. சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். நீங்கள் எப்போதாவது அடுத்தவருக்கு வந்த கடிதத்தை படித்ததுண்டா? அது ஒரு அநாகரிகமான செயல்தான். ஆனால் அப்படி படித்துவிட்டு கதையின் நாயகன் படும் பாட்டையும் துன்பத்தையும் ஹாஸ்யமாய்ச் சொல்லியிருக்கிறார் கதையாசிரியர். அப்படி என்ன நடந்தது? வாருங்கள், கேட்டுத் தெரிந்து கொள்வோம் இந்த அடுத்தவனின் கடிதம் என்ற சிறுகதையின் வாயிலாக. அடுத்தவனின் கடிதம். போஸ்ட்மேன் வீசிவிட்டு சென்ற தபாலில் பக்கத்து வீட்டு பத்மநாப நாயுடுவுக்கும் ஒரு கார்டு இருந்தது. எனக்கு வந்த கடிதங்களை படித்துவிட்டு அந்த கார்டை பார்த்தேன். பார்த்தேன் என்ன, படித்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தவர்களுக்கு வரும் கடிதங்களை படிப்பது நாகரீகம் இல்லை என்பது நன்றாக தெரிகிறது. இருந்தாலும் ஒருவரும் பக்கத்தில் இல்லை என்கிற போது படிக்கத்தானே தோன்றுகிறது. காஞ்சிபுரம் ஹாஸ்டலில் தங்கி படித்து கொண்டிருக்கும் நாயுடுவின் மகன் நாராயணசாமி எழுதியிருந்தான். எனக்கு பரீட்சைக்கு பணம் கட்ட ஐம்பது ரூபாய் அவசரமாக வேண்டும். வருகிற புதன்கிழமை காலை பதினோரு மணிக்குள் பணம் செலுத்த வேண்டும். அப்படி பணம் கட்டாவிட்டால் நான் பரீட்சை எழுத முடியாது. இங்கு யாரிடமும் வாங்க இயலவில்லை. எப்படியாவது பணம் அனுப்பி வைக்க கேட்டுக்கொள்கிறேன். மிதமாக இருக்க வேண்டாம். எழுந்து போய் பக்கத்து வீட்டில் கார்டை கொடுக்க போனேன். வீடு பூட்டியிருந்தது. கார்டை கொண்டு வந்து என் மேஜை மீது வைத்துவிட்டு வேலையை கவனித்தேன். சற்று நேரத்தில் நாயுடு வந்துவிட்டார். சார், இதோ உங்கள் கார்டு என்றேன். நாயுடு என் வீட்டிற்குள் வந்தார். மேஜையில் வைத்திருந்த கார்டை இப்போது காணவில்லை. அங்கிருந்த புத்தகங்களையெல்லாம் கலைத்து பார்த்தேன். கார்டு கிடைக்கவில்லை. இங்கேதானே வைத்தேன், எனக்கு வந்த தபால் இதோ இருக்கிறதே. நான் பரிதாபமாக தடுமாறுவதை பார்த்துவிட்டு, நாயுடு, கார்டு தானே, அப்படி ஒன்றும் முக்கியமானதாக இருக்காது, சாவகாசமாக பாருங்கள். எந்த ஊரிலிருந்து வந்தது என்பதை கவனித்தீர்களா என்றார். சற்று யோசிப்பது போல் நடித்துவிட்டு, காஞ்சிபுரம் என்று நினைக்கிறேன் என இழுத்தாற்போல் சொன்னேன். அப்படியானால் என் பையன்தான் எழுதியிருப்பான். இங்கே வருகிறேன் என்று ஏதாவது எழுதியிருப்பான். பரவாயில்லை, விடுங்கள், கிடைத்தால் எடுத்துக் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்.
எவ்வளவு அவசரமான முக்கியமான தகவல் எழுதியிருந்தான் பையன் என்பது எனக்கு நன்றாக பாடமாகிவிட்டது. ஆனால் அவரிடம் உங்களுக்கு வந்த கடிதத்தை படித்து பார்த்தேன் என்று எப்படி நான் சொல்வது? இன்று திங்கட்கிழமை, இன்று அனுப்பினால்தான் செவ்வாய் அல்லது புதன்கிழமை அவனுக்கு பணம் கிடைக்கும். அப்படி பணம் போகவில்லை என்றால் பையனின் ஒரு வருட படிப்பல்லவா வீணாகி போகும். அதற்கு நான் தானே காரணமாக இருக்கிறேன். சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தவித்தேன். திருடனை தேள் கொட்டிய கதைதான். என் மீது மரியாதை வைத்திருக்கும் அவரிடம் கார்டை படித்து பார்த்தேன் என்று சொன்னால் என்னை எவ்வளவு அற்பமாக மதிப்பார். அன்று ஆபீஸிலும் வேலை ஓடவில்லை. மாலையில் வீடு திரும்பியதும் வீட்டில் எல்லோரிடமும் கேட்ட கேள்வி, அந்த கார்டு கிடைத்து விட்டதா என்றுதான். யாரோ பெருக்கிக் கொண்டு போய் வெளியே கொட்டிவிட்டார்கள் என்று எல்லோரையும் திட்டினேன். வீடே அமளி துமளிப்பட்டது. வீட்டிற்கு முன் இருந்த குப்பை தொட்டியில் கிளறி பார்த்தேன். அது வீசிய வீச்சத்தில் குடலே வெளியே வந்து விடும் போல் இருந்தது. அங்கும் கார்டை காணவில்லை. மறுநாள் செவ்வாய்க்கிழமை. இன்று பணம் அனுப்பினாலே இனி போய்ச் சேருவது சந்தேகமாச்சே. அடப்பாவமே, ஒரு பையனின் ஒரு வருட படிப்பில் மண்ணை அள்ளி போடும் பாதகம் எனக்கல்லவா வந்து சேரப்போகிறது. இப்போது எனக்கு இரண்டே வழிகள்தான் இருந்தது. ஒன்று, நாயுடுவிடம் நான் உங்களுக்கு வந்த கார்டை படித்து பார்த்து விட்டேன் என்று அப்பட்டமாக ஒப்புக்கொண்டு உங்கள் மகனுக்கு பணத்தை உடனே அனுப்புங்கள் என்று சொல்லிவிடுவது. அப்படி சொல்லி என்னை தாழ்த்தி கொள்வதைக் காட்டிலும் பெரிய அவமானம் வேறு எதுவும் இல்லை என்று நிச்சயமாக உணரலானேன். அல்லது நானே காஞ்சிபுரத்திற்கு தற்செயலாக போவது போல் போய் நாயுடுவின் மகனிடத்தில் பணத்தை கொடுத்து விட்டு பின்பு அவன் தகப்பனாரிடம் வந்து வாங்கிக் கொள்வதுதான் எனக்கு இருந்த இரண்டாவது வழி. அப்படி செய்வதுதான் நல்லது என்று முடிவுக்கு வந்துவிட்டேன். அதற்கும் மாத கடைசி, கையில் பைசா இல்லை. ஆபீஸில் பத்தும் ஐந்துமாக கைமாத்து வாங்கி தயார் செய்தேன். காஞ்சிபுரம் போக அரை நாள் லீவு கேட்டபோது மேனேஜர் எரிந்து விழுந்தார். நாளைக்குள் மாதாந்திர ஸ்டேட்மெண்ட் வேலையை முடித்துவிட்டு வியாழக்கிழமைக்கு மேல் எத்தனை நாளானாலும் லீவு தருவதாகச் சொன்னார். எப்படி இருக்கிறது கதை? நாளை புதன்கிழமைக்குள் பையனுக்கு பணம் போய் சேர வேண்டுமே. காஞ்சிபுரத்தில் என் நெருங்கிய நண்பர் ஒருவர் சாக கிடக்கிறார் என்று ஒரு பெரிய பொய்யை சொல்லி லீவ் வாங்கி கொண்டு கிளம்பினேன். காஞ்சிபுரத்தில் நாயுடுவின் மகன் தங்கியிருக்கும் ஹாஸ்டலை ஒருவிதமாக தேடி கண்டுபிடித்து அவன் அறைக்கு போய் சேர்ந்தேன். என்னை கண்டதும் அவசரமாக எழுந்து வந்து, வாங்க சார், எங்கே எப்படி இவ்வளவு தூரம் என்று விசாரித்தான்.
சும்மா ஒரு ஆபீஸ் வேலையாக வந்தேன். உன் ஹாஸ்டலை பார்த்தவுடன் உன் ஞாபகம் வந்தது. உள்ளே நுழைந்தேன். எப்படி என் நடிப்பு? வாங்க சார், சாப்பிடலாம் என்று பக்கத்து ஹோட்டலுக்கு அழைத்து போனான். ஸ்வீட் காரம் என்றெல்லாம் தாராளமாக வாங்கி கொடுத்தான். பில்லுக்கு பணம் கொடுக்கும்போது என் கௌரவம் குறுக்கிட்டது. ஒரு பள்ளிக்கூடத்து பையனுக்கு இப்படியெல்லாம் செலவு வைக்க எனக்கு விருப்பமில்லை. நானே கம்பீரமாக ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்து வீசினேன். நாராயணசாமி தடுத்தான். என் மரியாதை என்ன, அந்தஸ்து என்ன? அவனை கொடுக்க விடவில்லை. நான் எதுவும் தெரிந்து கொள்ளாதது மாதிரி புறப்பட்டு, ஆமா, உன் அப்பாவுக்கு எதுவும் தகவல் உண்டா என்று விசாரித்தேன். நானே கேட்க நினைத்தேன் சார். உங்களிடம் அப்பா எதுவும் சொல்லி அனுப்பவில்லையா? இல்லை, நான் ஆஃபீஸிலிருந்து திடீரென்று கிளம்பினேன். அதனால் உன் அப்பாவுக்கு நான் இங்கு வருவது தெரியாது. ஏன் எதுவும் தகவல் எதிர்பார்த்தாயா? ஆமாம் சார், நாளை பரீட்சைக்கு பணம் கட்ட வேண்டிய கடைசி தேதி. அவசரமாக ஒரு கார்டு எழுதியிருந்தேன். பதில் எதுவும் இதுவரை இல்லை. உங்களை பார்த்ததும் அப்பா உங்களிடம் பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார் என்றுதான் ஆவலுடன் எதிர்பார்த்தேன். அடடா, அப்படியா விஷயம்? என்னிடம் எதுவும் தகவல் சொல்லவில்லையே. நாளை பணம் கட்டாவிட்டால் என் ஒரு வருட படிப்பு போச்சு சார். பையனின் கண்களில் கண்ணீர் புறப்பட்டு கொண்டிருந்தது. பரவாயில்லை, என்னிடம் ஆபீஸ் பணம் இருக்கிறது, தருகிறேன், வாங்கி கட்டிவிடு. பிறகு உன் அப்பாவிடம் நான் வாங்கிக் கொள்கிறேன். எதற்கு சார் உங்களுக்கு அவ்வளவு சிரமம்? அதெல்லாம் ஒன்றுமில்லை நாராயணசாமி என்று அலட்சியமாகச் சொல்லிவிட்டு என்னிடம் பணம் கொட்டி கிடப்பதைப் போல் ஒரு ஐம்பது ரூபாயை சுளையாக எண்ணி கொடுத்தேன். நாராயணசாமி மிகவும் நன்றி அறிதலுடன் வாங்கி கொண்டான். சென்னைக்கு வந்து வீட்டுக்கு வருவதற்குள் இருட்டி விட்டது. ஏன் இவ்வளவு நேரம் என்று மனைவி கேட்டாள். ஆபீஸ் வேலையாக காஞ்சிபுரம் போய் வருகிறேன். நீங்கள் நேற்று எல்லாம் தேடு தேடு என்று தேடிய கார்டு கடியார ஸ்டாண்டில் மேலேதான் இருந்திருக்கிறது. மத்தியானம் பார்த்து எடுத்து கொடுத்தேன். இதற்குள் பத்மநாப நாயுடுவும் வந்துவிட்டார். நல்ல வேலையா போச்சு சார். பையன் பரீட்சைக்கு பணம் கட்ட அவசரமாக கார்டு எழுதியிருந்தான். என்னிடம் பணம் இல்லை. கைமாத்து வாங்கி தந்தி மணியார்டரில் அனுப்பியிருக்கிறேன். எப்படியும் நாளை புதன்கிழமை காலையில் கிடைத்துவிடும், பயமில்லை என்றார். அடடா, அப்படியா? நான் ஆபீஸ் வேலையாக இன்று காஞ்சிபுரம் போனேன். தற்செயலாக உங்கள் பையனை பார்த்தேன். பரீட்சைக்கு பணம் வந்து சேரவில்லை என்று அவன் சொன்னான். நான் கொடுத்து விட்டு வந்தேன் என்று சர்வசாதாரணமாகச் சொன்னேன்.
அப்படியா? என் பையனுக்கு பணம் எத்தனை அனுப்பினாலும் செலவு செய்வான். நான் சம்பளம் வாங்கியதும் பணத்தை திருப்பி தந்து விடுகிறேன் என்றார் நாயுடு. நான் அவர் பையனுக்கு பணம் கொடுத்து வந்ததற்கு நாயுடு நன்றி சொல்வதற்கு பதிலாக இரண்டு செலவு ஏற்பட்டு விட்டதே என்று சங்கடப்பட்டதைப் போல் பேசினார். அவர் போனவுடன் என் மனைவி பிடித்து கொண்டாள். உங்கள் ஆபீஸுக்கும் காஞ்சிபுரத்திற்கும் என்ன சம்பந்தம்? இதுவரை நீங்கள் அங்கே போனதில்லையே, இன்றைக்கு மட்டும் அங்கு என்ன வேலை வந்துவிட்டது? கிடுக்கிப்பிடியில் அகப்பட்டு விழித்தேன். நீ ரொம்ப கண்ட மாதிரி பேசாத. மேனேஜர் சொந்த வேலையாகச் சொன்னார், போனேன். திடீர் திடீரென்று என் புளுகுகள் எனக்கு கை கொடுத்தன. அது சரி, இன்று காய்கறி வாங்கக்கூட காசு இல்லை என்று சொல்லிவிட்டு ஐம்பது ரூபாய் எங்கிருந்து முளைத்தது? மறுபடியும் ஒரு தாக்குதல். உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? மேனேஜர் சொந்த வேலையாக போயிருந்தேன், அவர் பணம் இருந்தது, அவசரத்துக்கு கொடுத்தேன். அப்படி ஒரு அடி அடித்தால் தானே அவளை மறுக்க முடியும். எப்படியோ நாயுடு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஐம்பது ரூபாயை கொடுத்து தீர்த்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நான் காஞ்சிபுரம் போய் வந்த செலவு, காப்பி, ஹோட்டலுக்கு அழுத தண்டம் அத்தனையும் என் தலையில் விழுந்தது. அது மட்டுமா? எத்தனை திடீர் பொய், எத்தனை புழுகு, எப்படி கற்பனை கதைகள் எல்லாம் தயார் செய்ய வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுவிட்டது. இது எல்லாமுமே அந்த கார்டை படித்ததால் ஏற்பட்ட வினைதானே. இதோ இன்றும் என் தபாலுடன் நாயுடுவுக்கு ஒரு கார்டு வந்து கிடக்கிறது. இனி அதை ஏறெடுத்தும் பார்ப்பேனா? என் தபால்களை கூட படித்து பார்க்கவில்லை. அந்த கார்டை ஏதோ ஒரு தீண்டத்தகாத பொருளை எடுத்து போவது போல் எடுத்துக்கொண்டு நாயுடு வீட்டுக்கு இதோ ஓடிக்கொண்டிருக்கிறேன். முற்றும்.